வணக்கம், நான் தானே உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. அந்த கணவனுடைய அம்மா அவரோட இருந்தாங்க. அந்த கணவன் மனைவிக்கு ஒரு குழந்தையும் இருந்தார். அவர் ஒரு 10 வயசு தான். அந்த கணவருடைய அம்மா அந்த வீட்டில் இருந்தாங்க. அதில் அந்த மனைவிக்கும் அந்த கணவருடைய அம்மாவுக்கும், அந்த மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஒரே எப்போ பார்த்தாலும் ஒத்து போகலை, பிரச்சனையாக இருந்தது. உடனே கணவர்கிட்ட மனைவி ரொம்ப கம்பல் பண்ணி அவங்கள ஏதாவது ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்த்துடணும் அப்படின்ட்டு கம்பல் பண்ணுறாங்க. கணவர் வந்து வேறு வழி இல்லாமல் மனைவி சொன்னதை கேட்டே ஆகணும், இல்லைன்னா நம்ம சாப்பாட்டுக்கு திண்டாட வேண்டியதாக இருக்கும், வாழ்க்கை சந்தோஷமாக இருக்காதுன்னு நினச்சிட்டு சரி அம்மாவை எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி கொண்டு போய் ஒரு ஆசிரமத்தில் சேர்த்துறாரு. சேர்த்துட்ட உடனே வாரம் ஒரு தடவை பார்க்குறாரு. அது காலங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. வாரத்துக்கு ஒரு தடவை பார்க்குறாரு, அப்புறம் மாதம் ஒரு தடவை பார்க்குறாரு, 2-3 மாதத்துக்கு ஒரு தடவை, 4 மாதத்துக்கு ஒரு தடவை, 6 மாதம் இப்படியே போயிட்டு ஒரு ஸ்டேஜில் அவர் போகிறதே சுத்தமாக நிறுத்திட்டார். அம்மா போய் பார்க்குறதே. அப்படியே அவங்க ரொம்ப வயசாகி போச்சு. இதுக்குள்ளே இவரும் ரொம்ப ஒரு 50 வயசுக்கு மேலே, 50-55 வயசுக்கு மேலே ஆகிடுது இவருக்கும். அவருடைய மகனும் வளர்ந்துட்டான். அவன் ஒரு 20-25 வயசில் கல்யாண வயசில் இருக்கிறான். கல்யாணம் பண்ணுற வயசில் அந்த இவர் போய் பார்க்கவே இல்லை இல்லையா? பார்க்காததுனால அவருடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது அந்த முதியோர் இல்லத்தில் ஆசிரமத்தில். அந்த ஆசிரமத்துலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க அவருக்கு. ஐயா, உங்கள் அம்மாவை அங்கே சேர்த்து விட்டீங்க, முதல்ல வந்துகிட்டே இருந்தீங்க, இப்போல்லாம் சுத்தமாக வர்றதே இல்லை, அவங்க ரொம்ப மோசமான நிலையில் இருக்காங்க, அவங்கள வந்து உங்களை வந்து பார்க்கணுன்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவர் அப்போ தான் இதாகி சரின்ட்டு போகிறாரு. அந்த ஆசிரமத்துக்கு போகிறார். போயிட்டு அம்மாவை பார்க்குறாரு. அம்மாவை பார்த்த உடனே அம்மா சொல்கிறாங்க, மகனே, நீ உனக்கும் வயசாகிடுது, எனக்கு ரொம்ப முடியல, நான் என்ன எவ்வளோ நாள் இருப்பேன்னு தெரியல, ஆனால் ஒரே ஒரு சின்ன என்னுடைய ஆசை, அதை கொஞ்சம் நிறைவேற்றன்றாங்க. என்னம்மா நீ எதை சொன்னாலும் நான் செய்கிறேன்ட்டு மனசு ரொம்ப நெகிழ்ந்து போய் எதை செஞ்சாலும் சொன்னாலும் செய்கிறேன் அப்படின்ட்டு சொல்கிறாரு. உடனே அந்த அம்மா, ஒன்றும் இல்லை, நீ இந்த ஆசிரமத்தில் என்னை சேர்த்து விட்ட, சௌகரியமாக தான் இருந்தது, இருந்தாலும் நான் பொறுத்துக்கிட்டேன் எல்லா விஷயத்தையும். இந்த இதில் வந்து ஒரு மின்விசிறி சரியாக ஓடலை, மின்விசிறிகளும் ஓடலை, அந்த பழங்கள்லாம் வைக்கிறதுக்கு உண்டான ஃப்ரிட்ஜு இருக்குது, அதுவும் சரியாக வழங்கலை, எதுவும் வச்சு எல்லாம் பழத்தெல்லாம் வீணாக போன சாப்பாடே கொடுக்குறாங்க. கொசு தொல்லையும் அதிகமாக இருக்குது, அந்த ஏசி ஒன்று இருக்குது, ஏசியும் ஓடலை. நீ மட்டும் இந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் செஞ்சு கொடு, அந்த ஃப்ரிட்ஜை ஒன்று மாற்றி கொடு, இந்த ஃபேனை அப்பப்போ ரிப்பேர் ஆகுது, ஃபேனை போட்டு கொடு, இந்த ஏசி ஒன்று சரி பண்ணி கொடு, வச்சிரு அப்படின்றாங்க. அவர் என்னம்மா இவ்வளோ நாள் இருந்துட்டு இப்போ போய் இதை கேட்குறீங்களே, உங்களுடைய சாவும் தருவாயில் இதை கேட்குறீங்களே, இவ்வளோ நாள் இவ்வளோ கஷ்டத்தில் தானே இருந்தீங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஆமாப்பா, சாவும் தருவாயில் நான் கேட்குறேன்னா எனக்காக கேட்கல, நீயும் வயசாகி போச்சு உனக்கு, உன் மகனுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா அவனும் உன்னை ஒரு நாள் இங்கே அனுப்புவான். அப்போ வந்து நான் பொறுத்துக்கிட்டேன் இந்த கொசுக்கடியையும் கெட்ட உணவுகளை சாப்பிட்டு வசதி இல்லாத நான் பொறுத்துக்கிட்டேன். ஆனால் உன்னால் அது மாதிரி வாழ முடியாது, நான் உன்னை அப்படி பழக்கலை, உன்னை எல்லாம் சொகுசாகவே வாழ வச்சுட்டேன், உன்னால் அந்த சொகுசு இல்லாமல் அங்கே இருக்க முடியாது, அதனால தான்ப்பா சொல்கிறேன் அப்படின்னு. அப்போ தான் அந்த அவர் வந்து ரொம்ப கதறி கண்ணீர் விட்டு அம்மாவை இது பண்ணி, அம்மா நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்ட்டு அப்புறம் அழைச்சிட்டு வந்து வீட்டில் வச்சு அவங்கள பராமரிக்கிறார். அதாவது வந்து வாழ்க்கையில் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், தாய் சிறந்த கோயில் இல்லை. அது மாதிரி அன்னையை பற்றி எல்லாமே உயர்வாக சொல்லுவாங்க. அப்பா அம்மா அவர்களை எந்த நிலையிலும் நாம் மனங்கோணாமல் அவங்க இறுதி மூச்சு இருக்கும் வரை சந்தோஷமாக வச்சுருக்கணும் தான் நினைக்கிறோமே தவிர அவங்கள சங்கடப்படுத்தினா அதே சங்கடங்கள் நமக்கும் வரும். அதனால் எதையும் யோசித்து செய்ய வேண்டும் என்பது தான் மனைவியின் பேச்சை கேட்டு மாற்றாக நடக்கக்கூடாது என்பது தான் அந்த கதையின் சுருக்கம். நன்றி, வணக்கம்.